வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து இரட்டை குழந்தை யாருக்கு பிறக்கும், அப்படி பிறக்கிற Rettai kulanthaiக்கு ஜாதகம் எப்படி எழுதுறது. அதாவது ரெண்டு குழந்தை ஒன்றா பிறந்துச்சு அப்படின்னாலே ஒரே ராசியாக இருக்கும், ஒரே லக்னமாக இருக்கும், நட்சத்திரமும் கிரக அமைப்பும் ஒரே மாதிரி தான் அமையும். அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு குழந்தைகளோட வாழ்க்கை அமைப்பும் குணாதிசயமும் வேறு மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு குழந்தைகளோட ஜாதகத்தை நம்ம பார்த்து பலன் சொன்னாலும் சரியாக அமையாது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்கு பாரம்பரிய ஜோதிட முறையிலே பதில் இருக்குது. அதுக்கு முன்னாடி Rettai kulanthai யாருக்கு பிறக்கும், அதுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, புதன் வந்து நவாம்ச கட்டத்தில் உபய ராசிலையும் ராசி கட்டத்தில் பாவ கிரகத்தோட வீட்லையும் அமர்ந்து ஒருத்தருக்கு இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு Rettai kulanthai பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். அடுத்து குரு ஏழாம் பாவத்தோடு தொடர்பு பெறும்போது ஒருத்தருக்கு Rettai kulanthai யோகம் ஏற்படும். இப்போ Rettai kulanthai பிறந்துச்சு அப்படின்னா எல்லாரும் பொதுவாக நினைக்கக்கூடிய விஷயம் ஒரே நேரத்தில் தான் ரெண்டு குழந்தையும் பிறந்திருக்கு அப்படின்னு. ஆனால் ஒரே நேரத்தில் ரெண்டு குழந்தையும் பிறக்கிறதில்ல. எப்படின்னா ஒரு குழந்தைக்கும் இன்னொரு குழந்தைக்கும் ஒரு நிமிஷம் அல்லது அதற்கும் குறைவான சில நொடிகள் வித்தியாசம் வரும். அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரே நேரத்தில் தான் ரெண்டு குழந்தையும் பிறந்திருக்கு அப்படின்னு சரியாக சொல்லிட முடியாது. ஒரு நிமிஷத்தில் சில நொடிகளில் என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் சில நொடிகள் தான் மாற்றமே. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பொதுவாக எல்லா ஜோதிடர்களும் ராசி அம்ச கட்டம் இந்த ரெண்டு விஷயங்களை தான் பெரும்பாலும் பார்ப்பாங்க. ஆனால் சில விஷயங்களுக்கு ஒரு கிரகத்தோட துல்லியமான அமைப்பை முடிவு பண்ணுறது இந்த ராசி அம்சம் மட்டும் கிடையாது, சரிங்களா? பாவக நிலை, வக்ரச்சக்கரம் இந்த மாதிரி சில நிலைகளும் பாரம்பரிய ஜோதிட முறையில் இருக்குது. அப்போ Rettai குழந்தையோட ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்யும் போது ஒரு கிரகத்தோட துல்லியமான அமைப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு நிமிட இடைவெளியில் லக்னம், ராசி, கிரகங்கள் இது எல்லாமே நின்ற உபநட்சத்திராதிபதி அமைப்பு ரெண்டு குழந்தைகளோட ஜாதகத்திலுமே மாறுபடும். இந்த விஷயத்துக்கு நம்ம நட்சத்திர சார ஜோதிட முறையை பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதுக்கு பாரம்பரிய ஜோதிட முறையிலே பதில் இருக்குது. அதுக்கு சில கணித முறைகளை பயன்படுத்தணும். சில ஜோதிடர்கள் வந்து பிறக்கிற Rettai குழந்தைகளோட ஜாதகத்தில் முதல்ல பிறந்த குழந்தையோட லக்னத்திலிருந்து மூணாம் பாவத்தை ரெண்டாவது பிறந்த குழந்தைக்கு லக்னமாக வச்சு பலன் சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து எழுபது சதவீதம் தான் பொருந்தும். ஆனால் ரெண்டு குழந்தைகளுக்குமே நட்சத்திர சார ஜோதிட முறையில் தனித்தனியாக ஜாதகத்தை அமைச்சு பார்க்குறது தான் சரியாக அமையும். இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.